திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. நல்ல மக்கட் செல்வம் பெறவும் கல்வி ஞானமும் பட்டிமன்றம் கருத்தரங்கு மற்றும் எழுத்தாற்றலில் சிறப்புற ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவெண்காடு. குழந்தை பாக்கியம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம். பாடல் மூன்று. மண்ணோடு நீரனல் காலோடு ஆகாயம் மதியிரவி என்னில் வரும் இயமானன் இகபரமும் என் திசையும் பெண்ணினோடு ஆண் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபட வெண்காடிடமா விரும்பினனே. பாடலின் விளக்கம். மண், நீர், அனல், காற்று, ஆகாயம், மதி, இரவி, எண்ணற்றனவாயுள்ள உயிர்கள் ஆகிய எட்டு மூர்த்தங்களுடன் இம்மை, மறுமை, எண்திசை, பெண், ஆண் ஆகியனவாகவும் பெரியதில் பெருமை, சிறியதில் சிறுமை ஆகியனவாகவும் விளங்கும் புகழாளனாகிய சிவபெருமான் இந்திரன் வழிபட திருவெண்காட்டை தனது இருப்பிடமாக்கிக் கொண்டு எழுந்தருளியுள்ளான். அவனுடைய சிறப்பை உணர்ந்து அவனை வணங்குவோமாக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.